புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை மர்ம நபர் டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்டு வீட்டிலிருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதனை நம்பி அப்பெண்ணும் ரூபாய் இரண்டு புள்ளி பதினான்கு லட்சத்தை மர்ம நபருக்கு அனுப்பி கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்துள்ளார். பின்னர் அதில் சம்பாதித்த பணத்தை அவரால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அப்பெண் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரியவந்தது. மேலும் வில்லியனூரை சேர்ந்த ஆண் நபர் ஒருவர் தவறாக வேறு ஒரு வங்கி கணக்குக்கு ரூபாய் தொன்னூற்று ஆறாயிரத்தை அனுப்பி ஏமாந்துள்ளார். புதுவையை சேர்ந்த ஆண் நபர் இவரது நண்பரின் வாட்ஸ்அப் கணக்கை மோசடி கும்பல் ஹேக் செய்து அதன் மூலமாக ரூபாய் நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரம் பணத்தை அனுப்புமாறு கேட்டுள்ளார். இதனை அறியாமல் மேற்கூறிய நபர் பணத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். தொடர்ந்து சாரம் பகுதியை சேர்ந்தவர் ரூபாய் பதிமூன்றாயிரம், சண்முகாபுரத்தை சேர்ந்தவர் ரூபாய் பதினாறாயிரத்து ஐநூறு, லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் ரூபாய் பதினாறாயிரத்து ஐநூறு என மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். மேற்கூறிய நபர்கள் மொத்தமாக ரூபாய் மூன்று புள்ளி தொன்னூற்றி ஏழு லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.